Vallal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் கலந்துரையாட இருப்பவர் தமிழர் அறிவறை இயக்கத்தின் ஐயா அறிவர் சீனிவாசன் அவர்கள் வந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் மொழி அடிப்படையில் இன இனமாக வரையறுக்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிடம்னு ஒரு குழப்பம் இங்கே ஏற்படுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
மொழிவழி மாநிலம் அமைந்த பிறகு அந்தந்த மொழியை தாய்மொழியாக பேசுபவர்களுக்கான ஒரு மாநிலம் அமைக்கப்பட்டது. அதுபோல் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை தாய்மொழியாக பேசுபவர்களுக்கு இந்த மாநிலம் அமைக்கப்பட்டது, இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு. அப்போ இது இந்த மாநிலம் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கான கலை இலக்கிய பண்பாடு, வேலைவாய்ப்பு, மற்ற அவங்களுடைய இயற்கை வளங்களை பாதுகாத்தல் அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் அந்த மக்களுக்காக பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்று. அப்போ இந்த ம மண்ணில் மட்டும் ஏன் திராவிடம் பேசப்படுது? இந்த மண்ணில் மட்டும் திராவிடம் கையளவு நிலம் கிடைச்சா கூட போதும், அது திராவிட நிலத்தை மாற்றுவேன்னு திராவிட சிந்தனையாளர்கள்லாம் சொல்லுவதன் நோக்கம் என்ன? அந்த த மொழிவழி மாநிலம் அமைந்துட்டுக்கு முன்னாடி இந்த திராவிடம் யாருக்கெல்லாம் சொந்தமாக இருந்தது, ஏன் வந்து இப்போ தொடருது என்பதில் தான் சூட்சமாக இருக்குது. இப்போது திராவிடம் என்ற சொல்லு வந்து குமாரிலப்பட்டர் என்ற ஒரு அறிஞர், ஒரிசா தெலுங்கு ஆந்திரா பார்டரில் ஒருத்தர் வந்து ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒன்பது அல்லது எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு அறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தென்னிந்திய பகுதியை குறிப்பிடுறதுக்காக திராவிடம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ திராவிடம்னா அந்த திராவிடம்ன்ற ஒரு இடத்துல வசிக்கிறவர்கள் திராவிடர். அப்போது அந்த பகுதியில் பேசுகிற மொழி திராவிட மொழி. அப்படி பின்னால் வந்து அதுக்கான வியாக்கியானங்கள் விளக்கங்கள் சொல்லப்பட்டு இப்படி தான் அதோடைய தொடக்கமாக அங்கே இருக்குது. ஆனால் கால்டுவெல்லுக்கு பிறகு தான், அதாவது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆங்கிலேய கிறிஸ்துவ மதத்தை போதிக்க வந்த, பரப்ப வந்த ஒரு மத போதகர் தான் கால்டுவெல், ராபர்ட் கால்டுவெல். அந்த ராபர்ட் கால்டுவெல் இங்கே வர்ற பொழுது இந்த ஊரில் இருக்கிற மொழிகளை கற்றுக்கொண்டாதான் அந்த மொழியில் பேசி அந்த மக்களை சுவிசேஷம் சொல்லப்படும். சுவிசேஷம் சொல்லி அவர்களை கிறிஸ்தவராக மதம் மாற்றுறதுக்கு வசதி வாய்ப்பாக இருக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாருன்னா, இங்கே உள்ள மொழியை கற்றுக்கிறார். இங்கே உள்ள மொழியை கற்றுக்கிற பொழுது தான் தெரியுது அவர் ஆரிய, அவர் ஆங்கிலேய ஆரியர், வெள்ளை ஆரியர் தானே. ஆரியர்கள் என்பது சகர்கள், குஷானர்கள் இப்படின்னு பல்வேறு வகையான ஒரு ஏழு எட்டு வெள்ளை நிற குழு இன குழுக்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு தான் ஆரியன் என்ற பெயர் உள்ள ஒரு கூட்டமைப்பு. அதில் ஒரு பிரிவாக தான் கடைசியாக இவங்க வராங்க. யார்? இந்த வெள்ளையர்கள். கம்பெனியாக வருது, பிறகு அது அரசாட்சியை பிடிக்குது, இந்தியா முழுக்க ஆளுமை பண்ணுது, உலகம் முழுக்கமே அது மகாராணியின் கீழே வந்து அவங்க பண்ணுறாங்க.
சரி.
அப்போ இவங்க வர்ற பொழுது இங்கே உள்ள இந்தியாவில் குறிப்பாக தென்னகத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டு எல்லைப்பகுதியில் வர்ற பொழுது அவங்க இங்கே உள்ள கலை இலக்கிய பண்பாடு, மொழி பண்பாடு, மக்களுடைய வரலாறுலாம் பார்த்து ஆழமாக இருக்குது. இது நாம் இதுவரை பைபிளில் இருக்கிற ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் மட்டும்தான் இந்த உலக தோற்றத்துக்கே வருடங்கள் நாம் நினச்சிருந்தோம். நீங்கள் பழைய ஏற்பாடுல காலத்தை நீங்கள் கணக்கிட்டு இயேசுநாதர் காலம் வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வருஷம் வரலாறு இருக்கும் ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரம், ஒரு ஆறாயிரம் வருடங்களாக தான் இந்த உலகத்தில் முதல் மனிதன் தோன்றி பரிணாமித்து இப்படி வந்ததாக நாம் வந்து நம்மளுடைய வேதத்தில் கேள்விப்பட்டு வந்தால், இங்கே பார்த்தா பூம்புகார் நாகரிகமே, கடல் கொண்ட பூம்புகார் நாகரிகமே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரையும் இருந்து திடீர்னு அழிஞ்சிருக்கு. அப்போது அந்த நாகரிகம் பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்கே வளர்ந்து செழித்தோங்கி இருக்குதுன்னு தெரியுது. அங்கே உள்ள மொழிகளும் வந்து தமிழ் மொழி அவ்வளோ ஆழ இந்த வேறு சொல்ல தான் உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்குதுன்னு ஒரு ஆய்வில் புரியுறாரு.
ஆ
புரிஞ்சிட்டோன்னா மத வேலைகள், மத பரப்புரைக்கு நேரத்தை செலவு பண்ணுற நேரத்தோட கூடுதலாக இந்த மொழி ஆய்வு பண்ணணும்னு வராரு.
சரி.
இந்த மொழியை ஆய்வு பண்ணுற பொழுது தமிழ் மொழியை ஆய்வு பண்ணுறாரு. எல்லா இந்திய மொழிகள்லாம் ஆய்வு பண்ணுறாரு. தமிழ் மொழியும் அப்படி ஆய்வு பண்ணுற பொழுது இவர் எல்லாத்துக்கும் மூலமாக தமிழ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரிய மொழி இருக்குல்ல, சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கு தாயாக இருக்குது அப்படின்னு ஒரு கருதுகோள் வந்தது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படிலாம் கிடையாது. எல்லிஸு எல்லிஸுக்கு பிறகு இவர் என்ன சொல்கிறாரு, தமிழ் மொழி தான் எல்லாற்றுக்கும் தாயாக இருக்குது, எல்லா வேறு சொல்லும் இங்கிருந்து தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கு போயிருக்குன்னு ஆய்வு பண்ணி அதுக்கு அந்த மொழி இலக்கணத்துக்கான தொகுப்பு இருக்குல்ல, அதுக்கு தமிழ் மொழி குடும்பம் அல்லது தென்னிந்திய மொழி குடும்பம்னு பெயர் வைக்கிறதுக்கு பதிலாக திராவிட மொழி குடும்பம்னு பேர் வச்சுட்டார். அதற்கு முன்னாடி கால்டு நம்ம குமாரிலப்பட்டர் சொன்ன வார்த்தை கட்டுக்கோப்பாக சட்ட ரீதியாக உங்களுக்கு பறந்துபட்ட இடங்களில் வர்றது இந்த கால்டுவெல்லு ஆய்வுக்கு அந்த தலைப்பு கூட்டு கொடுத்தார் இல்லையா, அதிலிருந்து தான் அதற்கு பிறகான ஆய்வாளர்கள் திராவிடத்தை தூக்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ஐயா ஒரு நிமிடம். அந்த திராவிடங்கிற சொல்லு அது எங்கேருந்துங்க ஐயா எடுத்தாங்க?
ம்
ஏன்னா அது வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லு, அது வந்து பிராமணர் ஒரு குடும்பத்தை குறிக்கிற சொல்லாக தான் அது சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுடைய கருத்துங்க.
அதான் அந்த திராவிடம் என்ற சொல்லு வந்து இத்ரா த்ரா தீரான்னு இப்போ சொல்கிறாங்களே, த்ரா எந்த உங்களுக்கு தமிழ் இலக்கணத்தின் அடிப்படையில் இத்தில் எழுத்து ஆரம்பிக்காது, புள்ளி வச்ச எழுத்தில் ஆரம்பிக்காது.
சரிங்க.
திராவிடன், சமயம் சமயம் நம்ம சொல்கிறோம்ல, அவங்க இஸ் ஏமயம் இப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து இந்த சொல்லு வந்து சமஸ்கிருத ஒலிப்பு உள்ள தமிழ் எழுத்து கொண்ட சொல். எழுத்து தமிழ், அதோடைய சவுண்டு வருது இல்லை. இப்போ பஸ்ஸில் நான் சென்றேன்னா சென்றேன்றது தமிழ் வார்த்தை, தமிழ் சவுண்டு.
சரிங்க.
பஸ்ஸுன்றது சவுண்டு இங்கிலீஷு, எழுத்து தமிழ்.
ஆனால் நம்ம வந்து தமிழ் எழுத்து பா இசுன்னு இருக்கிறதுனாலே இது வந்து சவுண்டும் வந்து தமிழ் எழுத்து போல இருக்குது அப்படின்னு பஸ்ஸுன்னே நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ அது தொடர்பாக நாங்கள் என்ன பண்ணோம்னா, இங்கே வாசிப்பு இயக்கம்னு சொல்லிட்டு தமிழக அரசு தமிழ்நாடு பாடநூல் கழகம் வந்து வெளியிட்டிருக்கு. வாசிப்பை தூண்டுவதற்காக வாசிப்பு இயக்கம்னு தமிழில் புத்தகம், கதை புத்தகங்களை எளிமையை தமிழில் எழுதி அதை மக்கள் மாணவர்களுக்கெல்லாம் விநியோகிக்கிறாங்க. அதில் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை மாதிரியே கலப்பு இருக்குது, தமிழ் எழுத்து ஒழிப்பு ஆங்கிலம், இதே மாதிரி நிறைய சொற்கள் வருது. ஆனால் தமிழ் புத்தகம் அது, அதை நீங்கள் மாற்றுங்க, தமிழ் எழுத்தாகவும் இருக்கணும் தமிழ் ஒழிப்பாக இருக்கணும்னு நான் அது தொடர்பான மனுக்கள் கொடுத்து அது தொடர்பாக பண்ணுறேன். அப்போ இந்த சொல்லு வந்து அந்த குமாரிலப்பட்டர் சொன்னதாக இல்லையா, அதற்கு பிறகு இவர் என்ன கால்டுவெல் சொல்கிறாருன்னா, மகாபாரதத்தில் இந்த மாதிரி சொற்கள் வருது, தென்னிந்திய நிலப்பகுதியை கொடுக்கிறதுக்கு அங்கே இருக்குது இந்த சொல்லு அப்படின்னு இன்னொரு க மேற்கோள் காமிக்கிறார். அப்புறம் அவர் ஆய்வில் முதல்லயே என்ன சொல்கிற, சாரதா பதிப்பகம் போட்ட புத்தகத்தில் அந்த திராவிடன்ற சொல்லு இருக்குல்ல, மொழி இருக்குல்ல, திராவிடன்றதை நான் எங்கேருந்து எடுத்தேன்னா, பொருணை ஆற்றங்கரை இருக்குது தமிழ்நாட்டில், பொருணை ஆற்றங்கரை ஒன்று ஓடுது. அது பாண்டியன் அரசாட்சி செய்கிற நாட்டில் ஓடுற பொருணை நதிக்கரையில் ஓரத்தில் இருக்கிற அந்த பாண்டிய நாட்டில் பேசப்படுகிற தமிழ் மொழிக்குத்தான் நான் திராவிடம் என்று கொடுத்தேன்னு சொல்கிறார். நல்லா நீங்கள் கேட்டுக்கணும். அந்த பாண்டியன் நாட்டில் பேசுகிற திராவிட மொழிகளுக்குத்தான் நான் தமிழ் என்று கொடுத்தேன்னு சொல்லலை. அங்கே தமிழ்னு ஒரு மொழி பேசுகிறதா இவரே சொல்கிறாரு.
சரிங்க.
அந்த தமிழ் மொழிக்கு நான் திராவிடன் புது பெயர் கொடுக்குறதா தான் அது மீனிங். அப்போ முதல் வந்து தமிழ் தான்.
சரிங்க.
பிறகு ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாகவோ ஏதோ ஒரு அரசியல் காரணமாகவோ அதுக்கு திராவிடம்னு நான் பொது பெயரை சொல்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதே அவர் சொல்கிறதும் அந்த திராவிடன்ற சொல்லி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி குமாரிலப்பட்டர் தான் பயன்படுத்துகிறார், அதுக்கு முன்னாடி வரலை. கிமு ஆறுநூறு, அதாவது கீழடி இருக்குது இல்லையா, கீழடி ஆய்வில் அந்த பானை ஓட்டில் எழுதுகிற எழுத்து இருக்கு இல்லையா, ஆதன் எழுத்துலாம் எழுதப்பட்டிருக்குது. அது கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியான ஓடுகள். அதில் எழுதப்பட்டு இருக்கிறது வந்து தமிழ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தமிழி இப்படி தான் பேர், திராவிடம்லாம் பேர் கிடையாது.
ம். சரி.
ஒரு இருபது முப்பது வகையான மொழிகளை அங்கே குறிக்க அந்த த வட இந்தியா மொழியாளர்கள் குறிக்கின்ற பொழுது திராவிடனே வரல, தமிழின்னு ஒரு வார்த்தை ஆயிரம் கிறிஸ்து பிறப்பதற்கு மூன்று ஆறுநூறு நூற்றாண்டுக்கு முன்னாடியே வருது. அப்போ திராவிடம்ன்றது இடையில வந்தது. இடையில கால்டுவெல் அதை வந்து தமிழ் மொழிக்கு கொடுக்குறாரு. அதை அது யாரோ யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, ஒரு வட இந்தியர் சமஸ்கிருதத்தில் தென்னிந்திய நிலப்பகுதியினருக்கு அவர் பாஷையில் சொல்லப்பட்ட பெயர். இப்போ உள்ள இந்திய நிலப்பகுதியில் வசிக்கிற தமிழர்களை பார்த்து தமிழ் இந்தியாவுக்கு சிந்து வெளிக்கு அப்பால் இருந்து வந்த ஆரியர்கள் உள்ளே வர்ற பொழுது அங்கே சிந்துக்கள், அது மாதிரி விந்துக்கள் ஆயிடுச்சுல, அங்கே வாழ்ந்தது நாகர்கள், தமிழர்கள்.
ம். ஆமாம்.
அப்போ தமிழர்களை அவங்களுக்கு சொல்ல தெரியல, நாகர்களை சொல்ல தெரியல. நதியின் பேரில் நதிக்கு அப்பால் இருக்கிறதுனால அங்கே தமிழர்கள் நாகர்கள்னு சொல்லாமல் சிந்துக்கள்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. சொல்ல தெரியாமல் அவன் பாஷையில் அவன் புரிந்து கொண்டதுலேருந்து இங்கே உள்ள பகுதி மக்களை சொன்னான். ஆனால் நம்ம சிந்துக்களா, இங்கே தமிழர்கள் அம்பே ஐயா அண்ணல் அம்பேத்கர் உட்பட ஆய்வாளர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய நிலப்பரப்பு முழுக்க நாகர்கள், தமிழை தாய்மொழியாக பேசுகின்ற நாகர்கள், அவர்களைத்தான் பின்னாளில் ஆரியர்கள், சூத்திரர்கள், பஞ்சமர்கள், மிலேச்சர்கள் என்று பல்வேறு பெயர்கள் அழைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த சொல் ஆரிய சொல். ஆரியன் நமக்கு இருக்கிற பெயர் நமக்கானதல்ல, அது ஆரிய சொல்லுதான்.
ஆமாம். ஆனாங்கய்யா, இந்த திராவிட சித்தாந்தம் பேசுகிறவங்கெல்லாம் தமிழருங்கிற சொல்லுனா தமிழா அந்த மாதிரி ஒரு திராவிட சொல்லு வந்ததா அவங்க சொல்கிறாங்க.
ம் அப்படி இல்லை.
அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இன்றைக்கி ஒன்பதாவது பாடப்புத்தகம் இருக்கு இல்லையா?
சரிங்க
இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு கொடுக்குற ஒன்பதாவது பாட பாட புத்தகத்தில் ஒன்பதாவது வகுப்பு தமிழ் அதுங்களா பதிப்பு எப்போ போடுறாங்க? முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, திருத்திய பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த பாடத்துடைய தலைப்பு வந்து மொழி, த திராவிட மொழி குடும்பம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி இந்த சொல்லு வந்திருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, தமிழிலிருந்து தான் தமிழ் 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 திராவிடன் மாறி இருக்குன்னு யார் சொல்கிறாங்க?
சரிங்க.
திராவிட சிந்தனையாளர்களால் ஆளப்படுகிற ஒரு ஆட்சியின் கீழ் அந்த கல்வித்துறை போட்ட புத்தகத்தில் அவங்க சொல்கிறது இதுதான் எல்லா ஆய்வாளர்களையும் கருத்து.
புத்தகத்தில் சொல்கிறாங்க.
இருந்தாலும் ஒரு அரசு சொல்கிற பொழுது அதுக்கு வலு அதிகமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் நம்ம அதில் மேற்கோள் காமிக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்களா, குமாரிலப்பட்டர் தமிழ் என்னும் சொல்லியிருந்துதான் திராவிடா என்னும் சொல் பிறந்தது என்று மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றார்கள். முடிஞ்சிச்சிங்களா? இந்த தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் திராவிடம், திராவிடம் என்ற சொல்லிலிருந்து தமிழ் பிறந்ததுன்னு சொல்ல, முதல்ல தமிழ்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்
ஏன்னா தாயிடை தமிழ் கூறும் நல்லுலகன்னு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த நிலப்பரப்புக்கு தமிழ்னு வந்துருச்சு. அப்போ திராவிடத்து தமிழை தான் உங்கள் திராவிடன்னு நீங்கள் ஆரியர்கள் அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் நம்மளை பார்த்து, தென்னிந்தியாவை பார்த்து, தென்னிந்திய மக்களை பார்த்து, குறிப்பாக தமிழர்கள் பார்த்து சொல்கிற பொழுது திரா திராவிடன்னு சொல்கிறான். எங்கன்னா தமிழ் தமிழை சொல்ல தெரியல உனக்கு. இப்போ சில பேர் ஆஃபீஸை ஓஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமாம்
ஆக்சுவலாக சவுண்ட் என்னது? ஓஎஃப்எஃப்ஐசிஇ.
ஆமாம்.
உலகம் முழுக்குமே அந்த சவுண்ட் வந்து ஆஃபீஸ். அது தமிழை மட்டும்தான் அந்த எழுத்தை சரியாக சொல்லுவான். ஆனால் சில பேர் ஓஃபீஸ் ஆஃபீஸ் வேறு மாதிரி ஒழிப்பில் சொல்லுவான். வேறு மாதிரி ஒழிப்பில் சொல்கிறதுனாலேயே வந்து ஆஃபீஸ் வந்து ஓஃபீஸ் ஆயிராது. அப்போ தென்னிந்தியாவை பார்த்து திரா தமிழரை பார்த்து அவன் என்ன சொன்னான், தமிழ் திராவிடர் தமிழர் தமிழர் திராவிடர் திராவிடர்னு மாறிச்சு. அது ஆமாம், அதை தான் இந்த இப்போ புஸ்தகத்தில் மூணாவது பக்கத்தில் திரா திராவிட மொழி குடும்பம்னு இப்போ தலைப்பிட்ட புத்தகத்தில் சொல்கிறாங்க, மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
அவனுக்கு வந்தது. ம்
குமாரிலப்பட்டர் தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடா என்னும் சொல் பிறந்தது என்று மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றார். ஹீராஸ் பாதிரியார் என்பவரும், அதுக்கு பிறகு ஹீராஸ் பாதிரியார் கால்டுவெல் மாதிரியே ம மதத்தை பரப்ப வந்து மொழியின்பால் பற்று கொண்டு ஆழத்தை புரிஞ்சு கொண்டு மொழி ஆய்வு பண்ணுறார் இல்லையா? அந்த ஹீராசு பாதிரியார் என்னவும் சொல்கிறோன்னா, தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிழா, இட்ரமிழா, திராவிடா, திராவிடா என்று வந்ததாக கூறுகிறார். அப்போ எது தாயாக இருக்குது? திராவிடத்துக்கே தாய் யார்?
தமிழ்
ஆனால் இப்போ நம்மளுக்கு சொல்லப்படுறது என்பது என்னது? திராவிடம் தான் தாய், தாய்க்கு முதல் குழந்தை தமிழ்னு மாற்றிட்டாங்கல்ல.
தாய். ஆமாங்க.
ஆனால் அந்த போட்ட புத்தகத்திலேயே இந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்படுறது தெளிவாக இருக்குது. அப்போ தமிழ் மொழி குடும்பம்னு தலைப்பிட்டால் சரியாக இருந்திருக்குமா, திராவிட மொழி குடும்பம்னு தலைப்பிட்டால் சரியாக இருந்திருக்கும்? இந்த புத்தகத்தின் அடிப்படையில் ரொம்ப பெரிய பெரிய ஆய்வாளர்கள் புத்தகம்லாம் இருக்குது, அதை காமிக்கல. எளிமையாக ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு போடுற புத்தகத்தில் தமிழிலிருந்து தான் திராவிடா என்று சொல் பிறந்ததுன்னு ஹீராஸ் பாதிரியார் சொல்லதான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
குமாரிலப்பட்டரும் அதை தான் சொல்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழ் மொழியிலேருந்து தான் திராவிடம் வந்ததுன்னா, அதுக்கு கீழே பல மொழிகள் வருதுன்னா தமிழ் மொழி குடும்பம் அல்லது தென்னிந்திய மொழி குடும்பம் தான் தலைப்பிட்டுருக்கணும்.
ஆமாம்.
அப்போ ஏன் கால்டுவெல் வந்து திராவிட மொழி குடும்பம்? அந்த ஒரு அவர் பண்ண ஆய்வு சில விஷயங்கள் முரண்பாடாக இருந்தாலும் பாதி விஷயம் ஏற்றுக்கலாம். தலைப்பை நம்ம முற்றா மறுக்கணும்.
ஆமாம்.
தமிழ் மொழி குடும்பம் தான்.
அடுத்துங்கய்யா, கீழடி சிந்து சமவெளி நாகரிகத்தெல்லாம் திராவிட நாகரிகம்னு சொல்கிறாங்க. அதை முதல்வர் அவர்களே அவர் அப்படி தான் சொல்கிறாரு.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இதுதான் இதுக்கு தான் உதாரணம். இப்போ வந்து இந்த திராவிடன்ற சொல்லி எப்போ வந்ததுன்னு இவங்க சொல்கிறாங்க, குமாரில பட்டர் காலத்தில் தான் வருதுன்னே சொல்கிறாங்க. அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒன்பது நூற்றாண்டு, சரிங்களா? அப்படி தானே வருது.
ஆமாம்.
இந்த ஆய்வினை இந்த புத்தகத்தில் உள்ள ஆய்வின் அடிப்படையிலே திராவிடா என்ற சொல்லு குமாரிலப்பட்டர் சொல்கிறதா சொல்கிறாங்க. ஹீராஸ் ஃபாதர்லாம் இப்போ இந்த இங்கிலீஷ்காரன் வந்த உடனே வந்தது, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த பாது. அப்போ இந்த சொல்லு எப்பத்திலிருந்து வரதா சொல்கிறாங்க? உதாரணத்துக்கு தவறான சொல்லு நம்ம தமிழரை குறிக்கிறதுக்கு தான் திராவிடன்னு சொன்னதாக சொல்லப்பட்டது இல்லையா? அப்போ ஆக்சுவலாக அது யாரை சொல்கிறாங்க? தமிழ். அப்போ தமிழ் நாகரிகம்னு சொல்லிடணும், தமிழர்கள்னு சொல்லிடணும். அப்போது கீழடி நாகரிகம் ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு நம்ம ஆய்வு அறிக்கை வந்துருச்சு.
இல்லை, இந்த ஆய்வை ஏற்றுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது நோக்கம் இருக்குங்களா, அதை நம்ம தமிழர் நாகரிகத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிறது?
அது வேற வேறு நோக்கம் இருக்குது தானே பொருளாகுது. இது இதன் அடிப்படையில் ரெண்டு இந்த வார்த்தையே ஆரம்பிக்கிறது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆள் வாய் தவறாக புரிதலின்மையினால் சொல்லப்பட்டதால் வந்த வார்த்தை திராவிடம். அப்போது ஆனால் கீழடி நாகரிகம் என்பது ரெண்டாயிரத்தி அறநூறு கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்துருச்சு. அப்போ பௌத்தமோ சமணமோ தோன்றிராத காலம் அப்பயே வந்துருச்சதா இப்போ நம்ம ஆய்வு சொல்லிடுச்சு. அப்போ சிந்துவெளி நாகரிகம், மெகஞ்சதாரா, ஹரப்பா இப்படிலாம் நீங்கள் போனீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுகள், ஆறாயிரம் ஆண்டுகள், ஏழாயிரம் ஆண்டுகள்னு போகுது. இந்த சொல்லு, இந்த திராவிடம் என்ற சொல்லு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தவறாக உச்சரிப்பில் வருது. இந்த சொல்லு பேக்கில் போய் ட்ராவல் பண்ணி ஐயாயிரம் வருஷத்துக்கு பேர் கொடுத்தா செட் ஆகுமா? அப்போ அது வேறு பேர் இருந்திருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆலமரம்னு இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு அரச மரம் அல்லது ஆலமரம். இது வந்து காலங்காலமாக நம்ம இலக்கியத்தில் ஒரு ஐயாயிரம் வருஷமாக ஆலமரம் பண்ணியே சொல்கிறோம். அதுக்கு ஆலமரம்னு வருது. ஆனால் இன்றைக்கி ஆங்கிலத்தில் பேன்யான் ட்ரீ, அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இங்கிலீஷ் மொழி வந்து ஐநூறு ஆறுநூறு இல்லை ஒரு ஆயிரம் வருஷம்னு வச்சுக்கோங்க, பேனியான் வார்த்தை கண்டுபிடிக்கப்படுறாங்க. இந்த பேனியான் ட்ரீ தாங்க ஆயிரம் வரும். அந்த மரத்துக்கு தமிழில் வந்து ஆலமரம் அரச மரம் நம்ம சொல்கிறோம், அதுக்கு அதுதான் பேர். ஆனால் இந்த சொல்லு பின்னாடி கண்டுபிடிச்சி நீங்கள் ஐயாயிரம் வருஷமாக இப்படி தான் இருக்குன்னு நம்மளுக்கு சொன்னால் இது குழப்பம் வருது இல்லை. இந்த மாதிரி ஒரு மயக்கத்தை தான் ஏற்படுத்த ஒழிய அதுக்கு சொல்கிறாங்கன்னா காரணம் என்னென்னா, தமிழனுக்கு பெருமை போயிடக்கூடாது, தமிழர்களுக்கு பெருமை போயிடக்கூடாது, தமிழ் நிலத்துக்கு பெருமை போயிடக்கூடாது. தமிழருடைய நாகரிகம்னு நம்ம சொல்லிட்டோம்னா என்ன பிரச்சனை வந்ததுன்னா, உலகம் முழுக்க ஆய்வாளர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருவான், தமிழ் மொழியை ஆய்வு பண்ணுவான், தமிழர்கள் மேலே ஆய்வு பண்ணுவான்.
ஆமாம்.
அப்போ இந்த உலகம் முழுக்க இப்படி ஒரு இனம் இருக்குதான்னா எல்லா உலக மக்களாலும் பேசப்பட்டு இந்த இனத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன கீறலோ பிரச்சனையோ வந்தால் உலகம் பார்க்கும். இப்போ இப்போ வெளி நாடுகளில் தமிழர்கள் தாக்கப்பட்டு அவங்க கொன்றொழிக்கப்படுற பொழுது இந்த உணர்வுகள்லாம் இருந்தால் அவங்க உலகமே இது ஏங்க மூத்த இனத்தை இப்படி அடிக்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல. அதனால் அது திராவிடமாக மாற்றி விட்டுட்டா அது வேறு இது வேறு. அந்த பலன் வந்து அவங்கக்கிட்ட போய் சேரக்கூடாது. யாரோடைய சொத்து மாதிரி திருப்பி விட்டுட்டா அதை எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம்ல. திராவிடன்ற பேரில் தமிழுடைய சொத்து தான், மற்ற எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணிக்கிறான்ல. அவனுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் அவனுடைய இட்லி எல்லாத்தையும் சாப்பிட்டா யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? அதனால் தமிழனுடைய பெருமையை திசை திருப்புவதற்காகவும் தமிழனுடைய பெருமை ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் திராவிடம் தான், இல்லாத திராவிடத்தின் மேல் திருப்பி விடுற வேலையாக தான் இதை நம்ம பார்க்க தோணுது.
அடுத்துங்கய்யா, இப்போ பிற மொழியினர் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த அந்தந்த மாநிலங்களில் இருக்கும்போது மொழியின் அடிப்படையில் தான் அந்த இனத்தை வரையறுத்துக்கிறாங்க.
ம்
ஆனால் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது இங்கே தன்னை வந்து திராவிடன்னு சொல்லிக்கிறாங்க. இல்லை நாங்கள் திராவிடர் இல்லை, நம்ம தமிழர் தான் அப்படின்னு நம்ம ஒரு கருத்தை முன் வச்சோம்னா அவங்க வந்து இல்லை நாங்களும் தமிழர்கள் தான், இங்கேயே நாங்கள் வாழ்ந்துட்டோம், அதனால் நாங்களும் தமிழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்க?
இப்போது இன்றைக்கி இருக்கிற குருவி, காகம், மயில், மான் எல்லாமே ஒரு ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாலும் பேர் மாறாமல் மயில், மான், குருவின்னு தான் இருக்குது. பத்தாயிரம் வருஷம் இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஒரு மான் ஆஸ்திரேலியாவுக்கு போனால் அங்கே டீர்னு அவன் மொழியில் அழைப்பான், டக்குன்னு குருவியாக மாறிடுமா? மாறாது இல்லையா? எத்தனை ஆண்டுகள் கழித்து வா ஒரு நாள் நான் வாழ்ந்தாலும் ஓராயிரம் வருஷம் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் அதோடைய இயற்கை பெயர் அது அப்படியே தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் அவனுடைய இனப்பெயர் அப்படியே இருக்குது. குஜராத்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு இப்படின்னு இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் தமிழுக்கு தமிழுன்னு கொடுக்காம, தமிழனுக்கு தமிழன்னு கொடுக்காம, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அல்லது திராவிடம் அப்படின்ற சொல்லாடல் ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா, இப்போ திராவிடன்னா இந்தியாவில் ஆரியர்கள் திராவிடர்கள் ரெண்டு இனம் தாங்க இருக்குது. ரெண்டு இனத்துக்கான போர் தாங்க இந்த இந்திய வரலாறுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்கணும், அண்ணல் அம்பேத்கர், ஹேராசு பாதிரியார் இவங்கெல்லாம் சொல்கிறதின் அடிப்படையில் இந்தியாவில் இருந்தவர்கள் முழுமை நாகர்கள், தமிழை தாய்மொழியாக பேசிய நாகர்கள், பஞ்சமர்கள், சூத்திரர்கள், இதெல்லாம் வந்து ஆரியர்கள் நம்மக்கிட்ட பய அவன் நம்மளை மட்டம் தட்டணும்னு சொல்லப்பட்ட பல பெயர்களில் ஒன்று இவங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் இருக்கிறா, ஒரு மொழியை பேசுகிற அவள் இருக்கான். தமிழை தாய், அவங்க எல்லாருக்குமே தாய்மொழி தமிழ் தான். குழுக்கள் குழுக்களாக இருந்தாலும் வேறு வேறு கொஞ்சம் கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் மாறுபட்டு இருந்தாலும், கலை இலக்கிய பண்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு இருந்தாலும் சீராக ஒரே மொழி பேசுகிறான். குமரியிலேருந்து சிந்து வெளி வர ஒரே மொழி தமிழ் மொழி தான். இன்றைக்கி எழுத்து வடிவம் தமிழுக்கு கொஞ்சம் கா இப்படி போடலாம், கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துடலாம். ஆனால் மொழி சவுண்டு மாறல. காக்காவை பார்த்தா இன்றைக்கி காகம்னா காகம்தான். ஆனால் மற்ற மொழிகள்லாம் ஒலிப்பு மாறும். தமிழில் மட்டும் நீங்கள் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசுனீங்கன்னா அதே சவுண்டு, எழுத்து வடிவம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கலாம், மற்றபடி சீராக வருது. அப்போ இங்கேருந்து அங்கே பேசினவன் அத்தனை பேரும் தமிழர்கள். அப்போ தமிழர்களுக்கும் அங்கேருந்து வர ஆரியர்களுக்கும் இடையான போர் தான் இந்திய வரலாறு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர்கள் வரலாறுன்னு சொல்லிட்டா அப்போ இந்தியா நிலப்பரப்பு முழுக்க தமிழர்னு ஆயிருமே, அப்போ அவனுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டியது வந்துருமே, அந்த மொழிக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வந்துருமே, அப்போ ஹிந்தி இருக்கிற இடத்துல தமிழை கொண்டு வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருமே, அது வந்து நம்முடைய மொழிக்கு இரண்டாம் தரம் மூன்றாம் தரம் வந்துருமே, தமிழர்கள் மேன்மையாயிருவாங்கன்றதுனால இங்கே திராவிடர்கள் இருக்காங்க. திராவிட மொழி தான் மூத்த மொழி, தமிழ் மொழிக்கும் அது தாய்மொழி, இந்தியா முழுமைக்கும் திராவிடர்கள் தான் வாழ்ந்தாங்க. அந்த திராவிடர்களை ஒழிச்சு கட்டி தான் ஆரியம் வந்ததுன்னு இப்படின்னு ஆரியமும் திராவிடமும் ஒரு மாயையான வரலாறை தமிழர்பால் இந்தியர்பால் திணித்து ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இது முழுக்க தமிழர் நிலம், தமிழர். இதனால தான் அவன் யாது முறை யாவரும் கேளின்னு ஏன் சொன்னான்னா, உண்மையாகவே தமிழை இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருந்தான். அதில் யாது ஊர், எல்லா ஊரும் என் ஊர், எல்லா மக்களும் என் மக்கள் ஏன் சொன்னான்னா எல்லா இடத்துலையும் உண்மையாக வாழ்ந்தான்.
ஆமாம்
அது எப்படி ராங் இன்டர்பிரேஷன் இவங்க கொடுக்குறான்னா, அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கவிஞன் என்ன சொல்கிறான் பாருங்கள், உயர்ந்த நோக்கத்தோடு, இந்த தமிழ்நாடு எல்லாருக்கும் சொந்தம், தமிழ்மொழி எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்கிறான். அது இல்லை மீனிங் அப்படியா சொன்னாங்க? அவர் வாழ்ந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நா தமிழ் மக்கள் தான் உலகம் முழுக்க இருந்தான், இந்தியா முழுக்க இருந்தான். அதனால் சொன்னான் உலகமே யாது முறை யாரும் கேளிர்னு. இந்த வரலாற்றை மாற்றி அவன் என்ன பண்ணிட்டான், இந்தியா முழுக்க திராவிடர் இருந்தான்னு கட்டமைப்பு பண்ணிட்டான். திராவிடம் என்பது எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லு தான் வந்தது. இது எப்படி ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடி இந்திய மக்கள் வாழ்ந்த மக்கள் இந்த சொல்லு பொருந்தும்? அப்போ அந்த மக்களுக்கு தமிழர் தானே பேர், இந்த நாகரிகம் தானே பேர்.
ஆமாம்.
அப்போ இது இடையில பேக்கில் ஒரு சட்டம் போடுறோம்னு வச்சுங்களேன், இன்னிலேருந்து மோட்டார் வாகனத்தின் சட்டத்தின்படி இந்த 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 கோட்டுக்கு தாண்டுனா ஆயிரம் ரூபாய் ஃபைனுன்னு இன்றைக்கி போனால் இந்த சட்டம் இன்றைக்கிலேருந்து தான் இப்படி அமலுக்கு வரும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சட்டம் பொருந்துமா? அப்போ தமிழுக்கு மட்டும் நீ திராவிடன் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் இன்றைக்கி பேரை இப்போ உருவாக்கிட்டு திராவிடம் பின்னாடி தூக்கி போட்டால் எப்படி பொருந்தும்? இது வர தமிழுடைய வரலாறு திருக்கு திருடுறது குழப்பம் பண்ணுறது தானே. இதுதான் திராவிடம் பண்ணுறதை நாம் பார்க்குறோம்.
ஏ இறுதியாக ஒரு கேள்வி. இங்கே உள்ள தமிழர்களே நம்ம நம்மளை வந்து திராவிடனாக ஏற்றுக்கிட்டா இங்கே ஏற்பட சிக்கல் என்ன, இழப்புகள், அதனால இழப்பு என்னங்க?
இப்போ ஒரு ஆந்திராவில் போயிட்டு வாழ்கிற தமிழர்களை அவங்க தெலுங்கராக ஏற்றுக்கிட்டால் என்ன சிக்கல் வரும்? கேரளாவில் வாழற தமிழர்களை மலையாளிகளாக மலையாளிகள் ஏற்றுக்கொண்டால் என்ன சிக்கலாகும் அவங்களுக்கு? இதேமாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் வாழ்கிற தமிழரை அவங்க அந்தந்த ஊர் ஆட்கள் அந்தந்த மொழி பேசுபவர்களாக ஏற்றுக்கொண்டால் என்ன சிக்கலாகும்? என்ன சிக்கலாகும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மொழியினர்னு காமிச்சு அந்த ஊரில் அந்த மொழியினருக்கான எல்லா விதமான அரசியலில் பங்கேற்பு நடத்துறது, அதிகாரத்தில் பங்கேற்பு நடத்துறது. அவன் கலை இலக்கிய மொழியை பாதுகாத்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து அவன் கலை இலக்கியத்தில் அவன் மொழிக்கார மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு போயிட்டு அவன் மொழியை கீழ்நிலையாக்குறது, அவன் மொழியை திராவிடமாக மாற்றி விடுறது, இப்படி வேறு வேறு பண்ணால் அந்த மொழிக்கு இழப்பாக ஏற்பா. அந்த மொழியினராக நீங்கள் மாறி அந்த மொழியினருக்கு நன்மை செஞ்சால் அதனால் பிரச்சனை கிடையாது, நம்ம வரவேற்கலாம்.
பிரச்சனை இல்லை.
அதே போல் தமிழ்நாட்டில் தமிழர்களை திரா பிற மொழியாளர்கள் நாங்களும் தமிழர் தான் அப்படின்னு வருவதனால என்ன பிரச்சனை ஆகும்னா, அவர்கள் வேறு ஒரு மொழியாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மொழி மேலே தானே பற்றாக இருப்பாங்க, அவங்க கலை இலக்கியத்து மேலே தானே பற்றாக இருப்பாங்க. தமிழை படிச்சுப்பாங்க, வேலை வாங்கிப்பாங்க, அதை மாணவர்கள் கூட சொல்லி தருவாங்க. ஆனால் உணர்வுன்னு வர்ற பொழுது அவர்களுடைய மொழி பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, தமிழ் மொழி பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? தமிழ் மொழியை பணம் சம்பாதிக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க, ஆனால் பாதுகாக்கிறது வளர்க்குறது எல்லாமே அவர்கள் சார்ந்ததாகவும் தமிழை இரண்டாம் தரம் மூன்றாம் தரமாக போக தான் விடுவாங்க. அதனால் தமிழர் தமிழராக இருப்பது தான் தமிழருக்கு நல்லது, மலையாளி மலையாளியாக இருப்பதுதான் கேரள நாட்டுக்கு நல்லது, ஆந்திரர் தெலுங்கராக இருப்பதுதான் தெலுங்கானாக்கும் ஆந்திரருக்கு. யாரும் யாரும் மாற வேணாம், மொழியினரே இருக்கட்டும்.
அந்தந்த மொழியாளர்கள் அந்தந்த மொழியினத்தோட இருக்கிறது தான் நல்லது.
அந்த மொழியினரையே அவங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதிகார மையத்தில் இங்கே எப்படி நம்ம சொல்கிறோமோ தமிழ்நாட்டிலே தமிழரே ஆளணும் ஆளணும் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தமிழரே அதிகார மையத்தில் இருக்கணும்னு சொல்கிற மாதிரி தான் கேரளாவில் மலையாளிகளே ஆளட்டும், ஆந்திராவை தெலுங்கரே ஆளட்டும், கர்நாடகாவை கன்னடரே ஆளட்டும், இந்தியாவை இந்தியரே ஆளட்டும். இவங்க ஒரு வாதம் வச்சு நம்மளை ம மடக்கிறாங்க. தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும்னு சொல்றியே, இந்தியாவை போய் நீ ஆள்றிய. ஏங்க அதாங்க சொல்லிட்டேங்க, எல்லா மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா.
ஆமாம்,
இந்தியர் நாங்கள் சொல்லிட்டோமே, அங்கே தெலுங்கரும் வரலாம், கன்னடரும் வரலாம், மலையாளியும், ஏன்னா எல்லா மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா. நீ வந்தால் இந்தியர் யார் வேணாலும் ஆளலாம், தெலுங்குனா ஆளலாம், கன்னடனா ஆளலாம், தமிழ்னா ஆளலாம். அந்தந்த மாநிலம்னு வர்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய மொழி இருக்குல்ல, அவன் தான் ஆளணும்.
சரிங்க
அதனால் தமிழ்நாட்டை தமிழரே ஆளர் மாதிரி எல்லா மாநிலத்தை எல்லாரும் ஆளட்டும், இந்தியாவை இந்தியர் ஆளட்டும்.
சரிங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்த உரையை ந நடத்தி தந்த Arivan Seenivasan அவர்களுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.